இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் ஏன் இப்படி செஞ்சான், அவன் போகிறத பார்த்து இப்படியா நடந்தது, இப்படி நடந்துக்கலாமே, எது ஏன் கல்யாணம் பண்ணி வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கலாம், இது ஏன் இப்படி வந்து இந்த பிள்ளை இப்படி, இதே போட்டு எப்போ பாரு எதையா நினச்சி குழப்பினே இருக்கிறான். நிகழ்காலத்தில் வாழ. இப்போ நிகழ்காலத்துலனா படிக்கிறோம், அழகாக பாடம் கேட்கலாம், அழகாக உட்காந்து தியானம் பண்ணலாம், கொஞ்சம் கண்ணை மூடி மூச்சை கவனிக்கலாம், அறிவை பார்க்கலாம். இதெல்லாம் நல்ல வாய்ப்பு. இவருக்கு எண்ணங்கள் குறைவு, இவர் செய்யலாம். அழகாக கவனித்து இசையை கேட்டுக்கிட்டே மூச்சை கவனிக்கலாம். எண்ணங்களே கிடையாது இவருக்கு, பாஸ்ட் life சுத்தமாக கிடையாது, நிகழ்காலத்து தான் இருக்காது. கொஞ்சம் மறதி இருக்கேன்னு ஃபீல் இருக்கும், அவ்வளோதான். அவர் உட்காந்து கேட்டால் ஈஸியாக இருக்குது, ஒர்க் அவுட் ஆகிடும். கேட்பாரா? தியானம் பண்ணுவாரா? பண்ணுவார். சொன்னால் பண்ணுவார். ஏன் பண்ண மாட்டார் நீ நினைக்கிற? நீ பண்ண மாட்டேங்கிறது பண்ண மாட்டார். சொல்லி பாருங்க. தூங்கி ஏன்னு சொன்ன கொஞ்சம் உட்கார சொல்லுங்க, அழகாக பண்ணுவார். அழகாக வேலையெல்லாம் பார்க்குறாரு, சூப்பராக பார்க்குறாரு, வேலையெல்லாம் பார்க்குறாரு. அதனால் நம்ம மனம் எப்பவுமே அப்படி தான் இருக்கும். ஒருத்தரை பற்றி அபிப்பிராயம் வச்சுக்கணும் பாருங்க. உனக்கு தெரியுமா செஞ்சுட்டாருன்னா உட்காந்தாருன்னு வச்சுக்கோ, எங்கே வச்சுக்கோ மூஞ்ச தெரியாது நமக்கு. டிசைன் பண்ணக்கூடாது, இவர் இப்படி தான். நம்ம கடமை சொல்லிக்கினே இருக்கணும். திரும்ப திரும்ப மனசுக்கும் சரி வெளியிலையும் சரி சொல்லிக்கினே இருக்கணும். அது சொல்ல முடியாது. உன்னை சொல்ல வைக்கிறத அதை செய்ய வைக்கும். இதை செய்ப்பான்னு சொல்லுதுல்ல, அது செய்ய வைக்கும். அதானே சொல்லுது. நீ ஏன் முடிவு எடுக்கிற? எந்த விஷயத்தையும் நீ முடிவு எடுக்கல, அது டவுன்லோட் ஆகுது. டவுன்லோடு முதல்ல தெரியணும். நீங்கள் தியானம் பண்ணும்போது தெரியும் நிறைய விஷயம் கை வைக்காது. இங்கே ரொம்ப ஆமாம், நிறைய விஷயம் டவுன்லோட் ஆகும். நமக்கு தியானம் பண்ணும்போது தெரியுதா? எங்கெங்கேயோ வரும், ஏதோ வரும்.
ஏதோ என்ன வருது அப்பா.
எங்கேருந்து வருது? யார் அனுப்புறது? உன் கையில் இல்லை. உன் கையில் தானே செய்ய எண்ணங்களை நீ உன்னால் முடியும். அப்போ யார் அனுப்புறது சொல்லுங்க? அது எங்கேருந்து வருது எனக்கு தெரியல. அதனால தான் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது எதனால் வருதுன்னா ஆசையினால வருது. ஆசை இல்லைன்னா வராது. பற்று நிகழ்ச்சி எந்த எண்ணமும் வராது. அது பாட்டு நடக்குது, நடக்க நடக்குது, கம்முன்னு உட்காந்தா வந்துடும் அப்படின்னு. அழகாக ஒன்றும் செய்ய முடியல சாமி. நல்லா எல்லா வித்தையும் தெரிஞ்சு கூட krishna மாதிரி யாரையும் காப்பாற்ற முடியல. krishna எல்லாம் தெரியுது, காப்பாற்ற முடியுதா? எல்லாம் போயிருந்ததுன்னா அப்புறம் அவரும் கிளம்பிட்டார். அது ஒரு மாயை நடத்திட்டு போயிட்டார். அது மாதிரி தான் எல்லா விஷயமும் தெரியுது. யார் அதை உணர்றாங்க? நம்ம சொன்னால் உணர்றாங்க. மறுபடியும் மனசு இதுவார். அதனால் மனசு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தண்ணீரை விளக்கம், அடுத்தது பிற குற்றம். இந்த ரெண்டை தவிர நம்ம நல்லா இருக்கிறோம், சாமி அலங்காரம் பண்ணி பார்க்குறோம், கொஞ்ச நேரம் அழகாக ரசிக்கிறோம், ப்ரேயர் பண்ணுறோம். ப்ரேயர் பண்ணும்போது எந்த எண்ணமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதே இல்லை.